மனமுறை கண்ட வாசகம். மிளகை கரிசாலையில் ஊற வைத்து காய வைத்திருக்கிறோம். இது வள்ளலார் சொல்லியது. மிளகை பேயன் வாழை சாற்றில் 3 நாள், இளநீரில் 3 நாள், கரிசாலையில் 3 நாள், பொன்னாங்கண்ணியில் 3 நாள் ஊற வைத்து காய வைத்து, கோமியத்தில் 3 நாள், பசும்பாலில் 3 நாள் ஊற வைத்து காய வைத்து சுத்தம் செய்து பொடி பண்ணி 5 மிளகளவு சாப்பிட்டால் உடல் வலிமையாகும் என்று சொல்லியிருக்கின்றார். அதன்படி செய்து கொண்டு இருக்கிறோம். இதுமாதிரி நீங்களும் செய்து மிளகை சாப்பிட்டால் அதிக வலிமையாகும், உடல் அதிக வலிமையாகும். வாசி செய்பவர்களுக்கும் சன்மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் இதுமாரி மிளகை சுத்தி செய்து சாப்பிடுங்கள். இதுமாதிரி கரிசாலையில் இரவு ஊற வைத்து பகலில் காய வைக்க வேண்டும். நிழலில் தான் காய வைக்க வேண்டும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. கரிசாலை என்பது கரிசலாங்கண்ணி சாறு. கரிசலாங்கண்ணி சாற்றில் ஊற வைத்திருக்கின்றோம்.